DSLR வாங்க கஷ்டப்பட்ட ஒரு பையன் இப்போ BMW கார்ல போய்கிட்டு இருக்காங்க.
கம்பெனி ஓனர் வந்து அவரோட BMW தான் வருவாரு. அந்த BMW உள்ள இருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ரொம்ப ஆசை ப்ரோ.
ஓகே.
அந்த கையை கிளம்ப வேணும்ன்ட்டு லூஸ் மாதிரி போய் இப்படி நிப்பாட்டி இப்படி கையை வச்சு உள்ள போய் பாட்டேன். உடனே எனக்கு அப்போ ஒரு வெறி இருந்துச்சு, உங்க இலைய வாங்குறேன்டா, உனக்கு என்னடா BMW, நான் எடுக்கிறேன்டா ஒரு BMW, நான் போய் கலர் பண்ணுவேன், என்ன வேணா பண்ணுவேன், நானே கழுவிக்க வேண்டாம், அந்த காரை கழுவணும் ப்ரோ.
ம்.
நானு
பார்த்து பார்த்து பார்த்து
நான் பார்த்துட்டேன்.
ஓகே, இவ்வளோ ஒரு கட்டின பொண்டாட்டி மாதிரி பார்த்துருக்காரு காரை.
அந்த இந்த மாதிரி ரியல் பிராங்க்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
நம்ம மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க. இப்போ ப்ரப்போஸ் எல்லாம் பண்ணால அவங்களுக்கும் ஹாப்பி, ஒரு அழகா இருக்குன்னு சொல்றப்ப சந்தோஷப்படுறாங்க.
ம். ஆ ஆ.
ஸோ அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. இதே மாதிரி பிராங்க்ஸே பண்ணிட்டு இருக்க முடியாது என்னால, எனக்கும் கல்யாணம்லாம் ஆகணும், எங்க வீட்டுல பொண்ணுக்கு தர மாட்டானுங்களாடா இந்த வீடியோ எல்லாம் பாட்டு.
ம். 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 இப்போ நீங்க ஒரு செலிபிரிட்டி நினைச்சிருப்பீங்க, நான் இப்போ வந்து உங்களை வந்து ஒரு அவமானப்படுத்திருப்பாங்கல்ல.
நீ எல்லாம் ஒரு ஆளு ரோட்ல காமெடி பண்ணிட்டு சுத்துற, நீ எல்லாம் பேச அப்படின்னு சொல்லி. சரி இல்லைங்க சார் நான் கதை வச்சிருக்கேன் சொல்றேன், சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ப்ரோ, அசிங்கப்படுத்தி.
கனவு வாகனம் BMW car வாங்கிட்டீங்க. இந்த கார்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கார் உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்? ஏன்னா உங்களுக்காக தான் இந்த காரே வாங்கியிருக்கேன்னு உங்க அண்ணன் சொன்னாரு. இந்த கார் எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கு உங்களுக்கு?
ஸ்பெஷல்னா நம்ம ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு லக்ஸுரி கார். ஸோ அதனால கொஞ்சம் ஸ்பெஷல், அவ்வளோதான்.
ம். ம். அவ்வளவுதான். என்ன ப்ரோ இவ்வளவு சிம்பிளா பேசுறாரு?
ஏன் என்ன பண்ணாலும் இவனுக்கு ஆகாது ப்ரோ, அவ்வளவுதான் அவனோட ரியாக்ஷனு.
நீங்க சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்? ஏன்னா உங்க தம்பிக்கு வந்து உங்க தம்பிக்காகவே வாங்கியிருக்கீங்க, கஷ்டப்பட்டு உழைச்சு.
அது ஒரு சந்தோஷம் தான் ப்ரோ. இப்போ எப்படியும் இதுல நான் வர்றது கடைசியா இதாக தான் இருக்கும். எப்படியும் அவன் ஊருக்கு போயிட்டோம்னா அவனும் அவன் ஆளும் தான் சுத்துவாங்க, என்னைய உள்ள கூட ஏத்த மாட்டான்.
ம். ம்.
நான்லாம் இப்ப கேட்டா தருவானானே தெரியல.
ப்ரோ அப்படி என்ன ப்ரோ, காதலிக்கு பிடிச்ச கார்னு சொல்லி தான் இந்த காரையே வாங்குனீங்களா?
காதலிக்கு பிடிச்ச இல்ல, காருனாலே தம்பி வந்து அவரா ஒரு ஆளுதான்
காருக்கு இந்த நான் தான் காதலி இந்த காருக்கு.
DSLR வாங்க கஷ்டப்பட்ட ஒரு பையன் இப்போ BMW கார்ல போய்கிட்டு இருக்காங்க. இந்த லைஃப் மாற்றம் எப்படிலாம் இருக்கு உங்களுக்கு? எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கீங்க? இந்த கார் வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளவு கெத்தா இருக்கு?
ப்ரோ. என்னன்னா கெத்தா இருக்கிறத விட எல்லாருமே ஹாப்பி ப்ரோ. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எவனுமே நம்ம இருக்க மாட்டான் குரு BMW வரான்னு.
ம். ம்.
ஆனா அவனுக்கு எல்லாருமே ஹாப்பி. எல்லாரும் சொன்னாங்க, மச்சான் BMW வாங்கிட்டியா, வரண்டா வரண்டான்னு. டே பாய்ஸ் வரண்டா, ஊருக்கு போயிட்டு அவனுக்கு எல்லாம் பார்க்கணும் ப்ரோ. அவனுக்கு எல்லாம் கூப்பிட்டு ஒரு ரவுண்டு போகணும்.
ம். ம்.
இன்னும் அம்மா அப்பாவை கூப்பிட்டு ரவுண்டு போகல ப்ரோ.
அப்படி இல்லை, ஏன் ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, வந்து இங்கே ஃபுல்லாக வேலையாகவே அலைஞ்சிட்டு இருக்கோம், நானும் இனிமே சுற்றிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அம்மா அப்பாவை கூப்பிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு கோயிலுக்கு போய் ஒரு சாமி கும்பிட்டு வரணும் ப்ரோ.
ம். இல்ல, எனக்கு இப்போ மிடில் கிளாஸ் பையன் அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு ஒரு வண்டி மேல ஒரு கிரேஸ் இருக்கும். வந்து டூ வீலர் வாங்கணும்.
மிடில் கிளாஸ் ஏன் மற்றவங்களாம்
இல்ல இல்ல ப்ரோ, நான் பொதுவா சொல்றேன். இப்போ நிறைய பேருக்கு கேட்டீங்கன்னா ஒரு வண்டி மேல ஒரு கிரேஸ் இருக்கும். கார் மேல அப்படிங்கிறப்போ அது யாருக்காக தோணும் கார் வாங்கணும். ஏன்னா வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் கார் வாங்கணும்னு தோணும். ஆனா சின்ன வயசுல இருந்தே வந்து வண்டி மேலதான் தோணும். உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கார் வாங்கணும்னு சொல்லிக்க எதுக்காக கேக்குறேன்?
கார்லெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10th இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு காருக்குள்ளேயே நாங்கள் உட்காந்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம், ஒரு காரில் ஏறி உட்காந்தது.
ம்.
அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இவனை வந்து எடுத்தே ஆகணும், சீக்கிரமாக ஏசி போட்டு காரில் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எய்ம் இருந்துச்சு.
கார் வாங்கணும். ம்.
ஏசி போட்டு ஜாலியாக போகணுன்னு, அதுக்காகத்தான். அதனால இந்த BMW choose பண்ணோம்.
ஏய், பாத்துட்டேன்.
ஓகே, இவ்வளோ ஒரு கட்டின பொண்டாட்டி மாதிரி பாத்துக்காரு காரை. காரை வச்சு ஏதாவது வந்து உங்களுக்கு அவமானம் ஏதாவது நடந்தது?
வாழ்க்கை முழுக்க திரும்பி பார்த்தா அவமானமா தான் இருக்கு.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
நான் சொன்னா டெய்லி சொல்லுவேன் ப்ரோ. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா கார்மெண்ட் மெர்ச்சன்டைஸ்னு ஒரு வேலை இருக்கு ப்ரோ.
ம்.
அதுல வந்து ஜூனியர் மெர்ச்சன்டைஸ்னு ஒரு வேலை.
ம்.
என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த போய் பிரிண்ட் அடிக்க கொடுத்துட்டு வர்றது, பிரிண்டிங் துணியை தூக்கிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் தான் தருவானுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு டைம் நான் வந்து துணியெல்லாம் வந்து இது கொடுப்பாங்க டையிங்க்கு, அதை போய் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரப்ப என் கையெல்லாம் வந்து அந்த கலர் ஒட்டி இருந்துச்சு டை பண்ணது.
ம்.
நான் இருக்கேன், அதை பார்த்து கழுவாம. அப்பதான் எங்க கம்பெனி ஓனர் வந்து அவரோட BMW தான் வருவாரு.
ம்.
அந்த BMW உள்ள இருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரொம்ப ஆசை ப்ரோ.
ஓகே.
அந்த கையை கழுவாம என்ன பண்ணிட்டேன், லூஸ் மாதிரி போய் இப்படி நிப்பாட்டி இப்படி கையை வச்சு உள்ள போய் பாட்டேன்.
ஆ.
என் கையை வச்சுலாம் ஃபுல்லா அந்த கார்ல கண்ட கிளி எனக்கு, இந்த கார்லாம் நீ தொடலாமா, அப்படிரா இப்படிரா அப்படி இவனேன்னு.
ம். ம். ம்.
நான் எங்க வீட்டுல சொல்ல, எங்க அப்பாட்ட சொன்னா அடி பொழந்து போறேன். உடனே எனக்கு அப்போ ஒரு வெறி இருந்துச்சு, உங்களை வாங்குறேன்டா, உனக்கு என்னடா BMW, நான் எடுக்கிறேன்டா ஒரு BMW, நான் போய் கலர் பண்ணுவேன், என்ன வேணா பண்ணுவேன், நானே கழுவிக்க வேண்டாம். அந்த காரை கழுவணும் ப்ரோ.
ம்.
நானு அவன் நினைச்சிட்டான் பனிஷ்மெண்ட்னு, எனக்கு தான் தெரியும் அது எனக்கு பிடிக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிச்சி.
ஆ.
நான் கழுவுறதுக்கு நிறைய நேரம் பார்த்தேன் அந்த காரை. ஸோ இந்த மாதிரி நடக்கும், ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, என்ன பண்றது வாழ்க்கை, ஏன் நான் பண்ண தப்பு தான்.
அப்பா வந்து கார்ல ஏத்த போறீங்க, அந்த மொமெண்ட் வந்து எப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
சரி, அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போட முடியாது, அதனால தான் பிரச்சனை.
ம்.
அவர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார் வீடியோ எடுக்க.
ம்.
ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் ப்ரோ நான்.
ம்.
ஆக்சுவலாக அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இவனுக்கு அப்படி இல்லை, அவனுக்கு எல்லா நாளுமே ஜாலியாக தான் இருக்கும், ஒரு பிரச்சனை யோசிக்க மாட்டேன். ஏன்னா அவர் காதலி கூட இருப்பான்ல.
அவர் இப்ப பார்க்கும்போது தெரியுது ரொம்ப தக்கா தான் ப்ரோ இருக்காரு. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா தான் இருப்பேன், அந்த மாதிரி தான் இருக்காரு.
என்ன ப்ரோ, அதான் நான் சொல்றேன்ல, அந்த ஒரு கேஸ் பிரச்சனைலாம் ஆச்சு ப்ரோ, ஞாபகம் இருக்குமான்னு தெரியல.
ஆ. ம்.
அந்த இந்த மாதிரி ரியல் பிராங்க்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
நம்ம மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க.
ஆ.
அந்த பிரச்சனையெல்லாம் இவன் டே நான் யோசிக்கிறேன், பிரச்சனை ஆயிடுச்சு என்னடா பெரிய இதா இருக்கும்போது, இவன் டே விட்றா பிரச்சனை தானே. இங்க எங்க கோர்ட்ல நிக்கிறோம், ரெண்டு பேரும் நின்று இருக்கோம் கோர்ட்ல உள்ள.
ம்.
சந்திரன் என்னடா வேறான்னு உட்கார்றான்னு. அந்த மாதிரி தம்பி கொஞ்சம் அவன் சப்போர்ட் ப்ரோ எனக்கு, என்னன்னாலும் பாத்துக்கலாம்டா வாடா இருடா, என்ன நம்ம தப்பு பண்ணல அது வரைக்கும் பயப்படாத, நம்ம தப்பும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஃபுல் சப்போர்ட் அவன்.
ம். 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 கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க, என்னப்பா கிரிஞ்சு பண்ணா கார் வாங்கிடலாம்ப்பா, என்ன உழைக்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்க நல்லா வாழ்றானுங்க, இவங்களுக்கு எப்படா BMW car, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு.
அப்புறம் நான் ரொம்ப கல்லொடைச்சு நம்ம அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டப்படல.
ம்.
வாழ்க்கையில எல்லா மனிதர்கள் மாதிரியும் எல்லா சூழ்நிலையும் கடந்து வந்தோம். கடவுளா பார்த்து இந்த நிலைமையில நம்மளை உட்கார வச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி கண்டிப்பா உழைப்பு இருக்கு. ஒரு உழைப்பு இல்லைன்னா அந்த இடத்துக்கு நம்மளால வரவே முடியாது ப்ரோ. கடவுள் கரெக்டா வச்சிருப்பாரு ப்ரோ. நம்ம அந்த உழைப்புக்கு உண்மையா இல்லைனாலும், உழைப்பு நம்ம கரெக்டா போடலனாலும் அந்த இடம் நமக்கு கிடைக்காது. ஒருத்தன் அந்த இடத்துல இருக்கான்னா அவன் கண்டிப்பா அதுக்கு உழைச்சிருப்பான்.
இப்போ உங்களுக்கே தோணாதா, நம்ம வந்து தொடர்ந்து பிராங்க் பண்ணிட்டே இருக்கோம், அந்த பிராங்க் வந்து சில பேர்த்த ஹர்ட் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கா?
ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நிறைய டைம் சொன்னீங்க ப்ரோ. நம்ம என்ன வேணா பிராங்க் பண்ணுவோம், இந்த சண்டை போடுற மாதிரி சண்டை போற மாதிரி வச்சாலே ப்ரோ இன்னொருத்தவங்களை தாழ்த்தி தான் ப்ரோ அந்த இடம் நம்ம கொஞ்சம் கெத்தா தெரியும். இப்போ ப்ரப்போஸ்லாம் பண்ணால அவங்களுக்கும் ஹாப்பி.
ம்.
கண்டிப்பா எல்லா பொண்ணுமே சொல்றேன், ஒரு அழகா இருக்குன்னு சொல்றப்ப சந்தோஷப்படுறாங்க.
ம்.
ஸோ அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி, பாக்குற நீங்களும் ஹாப்பி.
ஆ ஆ.
அந்த மாதிரியே போயிடலாம். யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்ற கான்சியஸ் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
ம்.
எந்த வீடியோலையும் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் தோணி தான் ப்ரோ பண்ணுவோம்.
ம். கண்டென்ட்டுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு.
அது எல்லாருக்குமே வரும். இப்போ நமக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்கும் வரும்.
ம். ஆமா, எல்லாத்துக்குமே ஆப்வியஸ்லி எல்லாத்துக்குமே இருக்கும். உங்களுக்கு வரும்போது அதை நீங்க அவங்களுக்கு கொடுக்குற ரிப்ளை என்னவா இருக்கும்?
எல்லாருக்குமே நம்மளை பிடிக்காதுல்ல ப்ரோ.
ம்.
எல்லாருக்கும் ஒரு பிடிக்காதவங்க இருப்பாங்க. நம்ம நான் பண்றது இப்போ நான் தொழிலா சொல்ல, பிராங்க் இது மட்டும் சொல்ல, இப்போ நான் வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு இப்போ நீங்க பண்ற விஜேவோ சில பேருக்கு பிடிக்காது, என்ன இவன் பண்றான் அப்படின்னு கண்டிப்பா எல்லாருமே சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பா பிடிக்காதவங்க இருப்பாங்க ப்ரோ. அது நீங்க கண்டுக்காதீங்க, அடுத்தடுத்த வாழ்க்கையை பாட்டு போயிருங்க.
உங்களுக்கு மந்த்லி ரெவென்யூ எவ்வளவு ப்ரோ வருது?
முதல்ல நல்லா அள்ளி கொடுத்தாங்க.
ம்.
நல்லானா ரொம்பன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய சேனல் இல்லை ப்ரோ.
ம். ம்.
நமக்கு போட்டதெல்லாம் மில்லியன்லாம் போனதே கிடையாது.
ம்.
நமக்கு போறதே 100K 200K. இப்போ என்னன்னா நமக்கு வரது வந்து கரெக்ட் ஆயிருச்சு ப்ரோ.
ம்.
இப்போ ஃபேமிலி ரன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கு.
அப்புறம் உங்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கா, ஐயோ நம்ம இது நம்பியே இருக்க கூடாது நம்ம?
இது வந்து லாங் ரன்ல கொண்டு போக முடியுமான்றது கொஞ்சம் டவுட் ப்ரோ.
ம்.
இதே மாதிரி பிராங்க்ஸே பண்ணிருக்க முடியாது என்னால. எனக்கும் கல்யாணம்லாம் ஆகணும், எங்க வீட்டுல பொண்ணுக்கு தர மாட்டானுங்களாடா இந்த வீடியோலாம் பாட்டு.
ம். ம். ம்.
இப்பவே தர மாட்டாங்க.
ஆமா, ஸோ அதனால கொஞ்சம் ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு பண்ணலான்னு இப்போ நம்ம.
ம்.
ஆனா இது வந்து என்னோட எய்முக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், டேரக்டர் ஆகிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கும். ஸோ அதனால தொடர்ந்து பண்ணிருக்கேன்.
உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? யூடியூப்லயே வந்து நான் இவர மாதிரி ஆகணும், இவங்க மாதிரி எனக்கு இருக்கணும்னு ஆசைனா யார் மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு ஆசை?
முதல்ல அந்த சித்து நான் நிஜமாலுமே அவர் நல்லா பண்ணுவாரு.
ம்.
அப்புறம் ஆனா இவரு மாதிரி நல்ல மனுஷன் சத்தியமா நீங்க பார்க்க முடியாது ப்ரோ.
விக்னேஷ்காந்த்
விக்னேஷ்காந்த் அண்ணன் ப்ரோ, இது தயவு செஞ்சு போடுங்க ப்ரோ, தயவு செஞ்சு இது போடுங்க ப்ரோ.
ம். ஓகே ஓகே. ம்.
அந்த அண்ணன் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப டம்மி ப்ரோ. நாங்க என்னடா ஒரு 100K இருக்குமாடா அப்ப?
ம். ம். ம்.
இருக்கு, ஒரு 150 இருக்கும்.
ம்.
150K இருக்கும்.
ம்.
அப்ப பார்த்து எங்ககிட்ட என்ன ரெஸ்பெக்டா எவ்வளவு பாசமா பேசினாரோ இப்ப வரைக்கும் அப்படிதான் ப்ரோ.
ம்.
அப்ப கொடுத்த சப்போர்ட்டு, அப்ப கொடுத்த பாசம், அப்ப கொடுத்த ரெஸ்பெக்ட், அவரை மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
நான் சில மனிதர்களை பார்த்து இந்த மாதிரி தான் இருக்கணும், எல்லாரையும் மதிக்கணும்னு கத்துக்கிட்டதுல அந்த விக்னேஷனை ஒரு நல்ல நம்புறோம்.
ம். இப்போ நீங்க ஒரு செலிபிரிட்டி நினைச்சிருப்பீங்க. நான் இப்போ வந்து உங்களை வந்து ஒரு அவமானப்படுத்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து என்ன அவமானப்படுத்திட்டாங்க.
நீ எல்லாம் ஒரு ஆளு ரோட்ல காமெடி பண்ணிட்டு சுத்துற, நீ எல்லாம் பேச அப்படின்னு.
ம்.
சரி இல்லைங்க சார் நான் கதை வச்சிருக்கேன் சொல்றேன், சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ப்ரோ, அசிங்கப்படுத்தி. சரி விடுங்க.
யாரு? ஒரு சினிமா ஆக்டர்.
ஆமா சரி விடுங்க,
ஓ, சினிமா ஆக்டர் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரா?
நம்ம கதை சொல்லிட்டு நான் தான் டேரக்டர் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்ல கிறுக்க மாதிரி.
ம். ம். ம்.
அப்ப என்ன ரோட்ல இருந்து காமெடி பண்ணிட்டு இருப்பான் தானே, சை அவன்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே ப்ரோ, உங்களுடைய ஆமா சார், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
வீடு வந்துருச்சு ப்ரோ, சாரி ப்ரோ, நிறையா பேச நினைச்சவங்ககிட்ட.
உங்க BMW கார்ல வரும்போது எனக்கே ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்துச்சு. அது என் கார் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஓ நம்ம காரு ப்ரோ இப்போ போடுங்க, இது என்ன இருக்கு நம்ம காரு, எப்பனாலும் வாங்க, நீங்க கூப்பிடுங்க, எங்க இங்க இருந்தா சொல்லுங்க, நாங்க வரோம்.
ஓகே, கண்டிப்பா.